அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரஹிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசான் யஃப்கவு கவலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். பலஸ்தீனத்தையும் பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றி வாழக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். அது என்னவென்று சொன்னால், கியாம நாள் வரை என்னுடைய சமூகத்தில் ஒரு கூட்டத்தார் சத்தியத்தின் பக்கம் நின்று போராடுவார்கள். அவர்களுக்கு சில இழப்புகள் ஏற்படலாம், ஆனால் இறுதி வெற்றி அவர்களுக்கு என்றார்கள். யார சொல்லல்லா, யார் அவர்கள் என்று ஷஹாபாக்கள் கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றி வாழக்கூடிய மக்களே ஆவார்கள் என்றார்கள். இன்று இந்த போராட்டம், ஹமாஸினுடைய போராட்டத்தை நடத்துபவர்கள் பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றி வாழக்கூடிய மக்களே ஆவார்கள். இவர்கள் ஹமாஸ் இயக்கத்தவர்கள் ஆவார்கள். இவர்கள் ஷியாவா சுன்னியா வஹாபியா என்பது பிரச்சனை அல்ல. அவர்கள் அப்படி பிரச்சனை கிளப்பவும் இல்லை, அப்படி அவர்கள் மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. அவர்கள் உதவும் நாடு ஈரான் ஆகும். ஈரான் ஒரு ஷியா நாடு ஆகும். உதவி புரியும் போராளிகள் ஹிஸ்புல்லாவும் ஷியாக்கள், ஹவுதிகளும் ஷியாக்கள். இவர்கள் மிக பெரும்பான்மை மக்கள் ஷியாக்களும் இருக்கின்றார்கள், சுன்னிகளும் இருக்கின்றார்கள். ஷியாக்களுக்கு நேரடியாக உதவுபவர் ஈரானிய ஷியாக்கள் ஆவார்கள். இவர்களை ஷியாவா சுன்னியா என்று பிரித்து பார்ப்பவர்கள் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. சியோனிஸ்டுகளையும் அமெரிக்கா, ஐரோப்பியா இன்னும் யூகேயும் எதிர்த்து போராடும் இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது ஈரான் ஷியா நாடாக இருந்தாலும் சைனா கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கிறது, வடகொரியாவும் கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கிறது, ரஷ்யா ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ நாடாக இருக்கிறது. இவர்களின் ஆதரவு எல்லாம் அநீதிக்கு இழைக்கப்படும் பலஸ்தீனருக்கு எதிரான போராட்டத்திற்கு உதவுவது ஆகும். ஹமாஸ் போராளிகளில் ஷியாக்களும் சுன்னிகளும் உண்டு. ஹமாஸிற்கு உதவும் நாடு ஷியாவாக இருந்தால் துருக்கி சுன்னி நாடாகும், லிபியா சுன்னி நாடாகும். மறைமுகமான ஆதரவு தரும் எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளும் சுன்னி நாடுகளாகும். ஹமாஸின் தலைவர்கள் ஒருவராகிய இஸ்மாயில் அலி அவர்கள் குடும்பம் காசாவில் ஷஹீதாக்கப்பட்டது. யூத சியோ சியோனிஸ்டுகளால் ஷஹீதாக்கப்பட்ட இஸ்மாயில் அலியாவுடைய குடும்பத்தினுடைய கபரடக்கம் செய்யும் பொழுது அவர்களுக்காக யாசீன் ஓதி துவா செய்தார்கள்.
இந்த செய்தியானது அல் ஜசீரா போன்ற செய்தி நிறுவனங்கள் வந்தாலும் அவர்களுடைய அந்த கபடக்க முறையானது சுன்னத் ஜமாத்தை சார்ந்ததாகத்தான் இருந்தது. ஆக யாசின் ஓதி துவா செய்து கபடக்கம் செய்த செய்தி அவர்களை வந்து மிக பெரும்பான்மை மக்கள், ஹமாஸுடைய மிக பெரும்பான்மை மக்கள் சுன்னிகள் நமக்கு தெரிகிறது. அதே சமயம் அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி வாழக்கூடிய பள்ளிவாசலில் இமாம்கள் இருக்கக்கூடியவர்கள் சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் ஆவார்கள். ஐஎஸ்ஐஎஸ் என்னும் அமைப்பு ஈராக்கிலே இருந்தபோது அவர்களை எதிர்த்து அவர்கள் மீது மிசைலை மிசைல் ஆக்கிரமணம் நடத்தினார்கள் ஈரானியர்கள். ஐஎஸ்ஐஎஸ் வஹாபிகள் சிந்தனையுடைய இயக்கமாகும். அவர்களின் பாட புத்தகமே கிதாபு தௌஹீத் சொல்லக்கூடிய இப்னு அப்துல் வஹாபுடைய புத்தகமாகும். அந்த ஐஎஸ்ஐஎஸ் அந்த ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினர் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. வஹாபி இயக்கத்தின் மீது தாக்குதல் நடத்தின என்று ஈரான் சொல்லவும் இல்லை. இனி வரும் காலம், அதாவது மெஹிதியுடைய காலத்தின் பொழுது, இப்போதே ஹமாஸ் போலத்தான் ஷியாக்களும் சுன்னிகளுக்கும் மத்தியில் வேறுபாடு இல்லாத ஒரு சமூகமாக, நிச்சயமாக இன்றைக்கு ஹமாஸ் இருப்பது போன்ற ஒரு சமூகமாகத்தான் மெஹிதினுடைய கிலாஃபத்தின் போது இருக்கும் என்பது நம்முடைய ஆய்வில் நமக்கு தெரிய வருகிறது. ஒரு ஹதீஸ் அகமதில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. நுபுவத் சில காலங்களில் மேலெடுக்கப்படும், அதற்கு பின்னால் கிலாஃபத். நுபுவத்தின் அடிப்படையிலான கிலாஃபத் ஏற்படும், அதற்கு பின்னால் மன்னராட்சி, அதற்கு பின்னால் கொடுங்கோன்மை ஆட்சி, மீண்டும் கிலாஃபத் என்று சொல்லக்கூடிய ஹதீஸானது அகமதிலே வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. ஆக நுபுவத்தை பெற்ற அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி துவங்கியது. இந்த முஸ்லீம் சமூகமானது அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் இருவரும் பிரிவாக பிரிந்து கிடக்கிறது. இந்த பிரிவு தொடங்கியது உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் ஆகும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜூன் எட்டாம் தேதி வஃபாத்தானார்கள். பின் கலீஃபாக பொறுப்பேற்றவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆவார்கள். கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜூன் தொடங்கி ஜூன் எட்டாம் தேதி அடுத்து அபூபக்கர் சித்திக் அவர்கள் கலீஃபா ஆகியதும் கிபி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதம் கலீஃபாக ஆட்சி நடத்தினார்கள். அறுநூற்றி முப்பத்தி நான்கு கிபி அறுநூற்றி முப்பத்தி நான்கு ஆகஸ்டில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பதவியேற்றார்கள். கிபி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஆகஸ்ட் முதல் அறுநூற்றி நாற்பத்தி நாலு நவம்பர் வரைக்கும் பத்தாண்டு காலம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அறுநூற்றி முப்பத்தி நாலு ஆகஸ்ட் முதல் அறுநூற்றி நாற்பத்தி நாலு நவம்பர் வரைக்கும் பத்தாண்டு காலம் கலீஃபா உமர் பின் ஹத்தாப் இருந்தார்கள். அறுநூற்றி நாற்பத்தி நாலு தொடங்கி அறுநூற்றி நாற்பத்தி நாலு நவம்பர் தொடங்கி அறுநூற்றி ஐம்பத்தாறு ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலம் உஸ்மான் அலி அவர்கள் கலீஃபாக இருந்தார்கள். கிபி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜூன் முதல் கிபி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று ஜனவரி வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் அலி ரலியல்லாஹு அவர்கள் கவர் கலீஃபாவாக இருந்தார்கள். ஆக இந்த நாலு கலீஃபாக்களின் ஆட்சி காலத்தில் இரு வகையாக பிரிக்கலாம். கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் அறுநூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஆட்சி காலத்தில் இரண்டு ஆட்சிகள் சேர்த்து கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலம் ஒரு காலகட்டமாகவும், இந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த இரண்டு கலீஃபாக்கள் காலகட்டத்தில் முஸ்லீம் சமுதாயத்தில் எந்த ஒரு பிரிவுகளும் ஏற்படாத காலகட்டமாகும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அபூபக்கர் சித்திக்குடைய இரண்டு ஆண்டு ஆட்சி காலத்திலும் உமர் பின் ஹத்தாப்புடைய பத்தாண்டுகள் ஆட்சி காலத்திலும் முஸ்லீம் சமுதாயத்தில் எந்த ஒரு பிதத்து பிரிவோ அல்லது வந்து அரசியல் பிரிவோ ஏற்பட்டதே கிடையாது. கிபி அறுநூற்றி நாற்பத்தி நாலு முதல் அறுநூற்றி அறுபத்தொன்று ஜனவரி வரைக்கும் காலகட்டம் என்பது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் உடைய இரு மருமகன்களுடைய ஆட்சி காலமாகும். கலிஃபா உஸ்மானின் ஆட்சி காலத்தில் சமூக ரீதியாக அரசியல் ரீதியாக குழப்பங்கள் துவங்கியது. இந்த குழப்பத்தை முனாஃபிக்குகள் ஆரம்பித்தாலும் அந்த குழப்பத்திற்கு மூமின்களும் முஸ்லீம்களும் உட்பட்டார்கள். இது அலி ரலியல்லாஹு காலகட்டத்தில் உச்சத்திற்கு வந்தது. இந்த அரசியல் சமூக பிரச்சனை எதனால் ஏற்பட்டது என்று சிந்தித்தால் இன்று நடக்கும் சமூக பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம். முதல் பனிரெண்டு ஆண்டு கால கலீஃபாக்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு சமூக பிரச்சனையோ அரசியல் பிரச்சனை ஏற்பட்டது கிடையாது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலும் அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலும் பதினெட்டு ஆண்டு காலம் முஸ்லீம் சமுதாயத்தில் அரசியல் ரீதியான குழப்பங்களும் பிரிவுகளும் ஏற்பட்டது தவிர மார்க்க ரீதியாக எந்த ஒரு குழப்பமும் ஏற்படவில்லை. அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் சிரியாவின் கவர்னராக இருந்த மோவியா அவர்கள் கலீஃபாக டிக்ளேர் பண்ணினார்கள். அது முதல் கிபி அறுநூற்றி அறுபத்தொன்னில் அலி அவர்கள் வஃபாத் ஆகும் வரை சமூகத்தில் பிளவு மிக அதிகமாக இருந்தது. சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்ட சஹாபாக்கள் இரு பிரிவாக பிரிந்து அலி அலி அவர்கள் பக்கமும் மோவியா அவர்கள் பக்கமும் நின்று அடித்து கொண்டதும் உண்டு. ஆக இந்த பிளவு ஒன்றரை லட்சம் இராணுவத்தினர் அலி அலி அவர்கள் பின்னால் நின்றும் ஒன்றரை லட்சம் படையினர் மோவியா அவர்கள் பின்னால் நின்றும் இருவரும் அரசர்களும் அடித்து கொண்ட வரலாறு நாம் படிக்கின்றோம். சிப்பீன் யுத்தம். இந்த யுத்தத்தை பொறுத்தவரை உபைதுல்லா இப்னு உமர் அலி அவர்களுடைய மகன் இவர் மோவியா அவர்கள் பக்கம் நின்றார்கள். அதே சமயம் உவைஸ் அலி அவர்கள் ஷஹாபியும் தாபியினும் ஆகியவர்கள் அலி அலி அவர்கள் பக்கம் நின்று போர் செய்தார்கள். ஆக இதில் முஸ்லீம் சமுதாயத்தில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டது என்பது கிலாஃபத்தில் காலத்தில் ஏற்பட்டது ஆகும். இன்றைக்கு தமுமுக திமுக பக்கம், எஸ்டிபி அதிமுக பக்கம் நின்றுவதெல்லாம் நாம் இன்று மிகப்பெரிய குறையும் காண முடியாதது. இதன் அரசியல் பிளவு என்பது கியாம நாள் வரைக்கும் நீடிக்கும் என்பதற்கு கிலாஃபத்தினுடைய பதினெட்டு ஆண்டு காலம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இந்த பதினெட்டு ஆண்டுகால ஆட்சியின் பொழுது பிதத்துகள் ஏற்படவே இல்லை. பிதத் கட்சி தொடங்கியதும் அவர்களை அழித்து ஒழித்தார்கள் அலி ரலியல்லாஹு அவர்களும் மோவியா அவர்களும் ஆவார்கள். கிபி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு சிஜீனில் வைத்து மோபியா அவர்கள் இஸ்லாத்தில் குழப்பத்தை விளைவித்த ஹவார்ஜிகளை கொலை செய்தார்கள். இது நடந்தது கிபி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாகும். சிஜீனில் வைத்து மோபியா அவர்கள் கவாரில் கொலை செய்தார்கள். கிபி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டில் நெஹர்வானில் வைத்து அலி ரலியல்லாஹு அவர்கள் இதே கவார்ஜிகளையும் கொலையும் செய்தார்கள். ஆக மார்க்க பிதத்துகள் ஏற்படும் பொழுது இந்த பிதத்து கட்சிகளாகிய ஹவாரிஜின்களை அன்றைக்கு கலீஃபாக இருந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள், மோவியா அவர்களும் கொலை செய்தார்கள். ஆக கிலாஃபத்துடைய காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த பிதத்து கட்சியினுடைய ஆட்டம் இருக்கவே இருக்காது. கிலாஃபத் முடிந்து மன்னராட்சி தொடங்கி அதற்கு பின் கொடுங்கோன்மை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் கிலாஃபத் மெஹிதினுடைய கிலாஃபத் வரும் பொழுது அறுநூற்றி ஐம்பத்தி ஏழிலும் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டிலும் அரசர்களாக இருந்த அலி அவர்களும் கலீஃபாக அலி அவர்களும் அரசராக இருந்த மோவியா அவர்களும் ஹவார்ஜிகள் கொல்லப்பட்டதைப் போன்று மெஹிதியின் கிலாஃபத்தின் பொழுது முஸ்லீம் சமுதாயத்திலே இந்த ஜமாத் வேறுபாடுகள் இருக்காது. பிதத்வாதிகள் தோன்றினால் அவர்கள் கொல்லப்படுவார்கள். மெஹதியின் காலத்தில் அரசியல் கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனால் மார்க்க கருத்து வேறுபாடு என்பது இருக்கவே இருக்காது. அது ஷியாவாக இருந்தாலும் சரி, வஹாபிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் துடைத்து எறியப்படுவார்கள். எப்படி இப்போது ஹமாஸ் போராளிகள் மத்தியிலே ஷியா சுன்னி வேறுபாடு இல்லையோ, அதேபோல் தான் மெஹதியின் காலத்தில் கிலாஃபத்தின் கீழ் உள்ள நாடுகளில் உள்ள ஷியாக்களுக்கும் சுன்னிகளுக்கும் மத்தியிலும் வேறுபாடு இருக்காது. வஹாபிகள் அன்றைக்கு திருந்தி மெஹதினுடைய சுன்னத் ஜமாத்தில் தான் சேருவார்கள். ஷியாக்களும் அதுபோல் சுன்னத் ஜமாத்தில் தான் சேருவார்கள். சுன்னத் ஜமாத்தின் கூட தூய்மையாக்கப்படும். ஆக மீண்டும் கிலாஃபத் என்று சொல்லக்கூடிய மெஹதியுடைய கிலாஃபத் ஆட்சி என்பது ஆரம்பகால கிலாஃபத் ஆட்சியை போல்தான் இருக்கும் என்பதற்கு அது இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே முஸ்லீம் சமுதாயத்தில் இன்றைக்கு காணக்கூடிய கருத்து வேறுபாடு எதுவுமே இருக்காது. ஷியாக்களோ சுன்னிகளோ வஹாபிகளோ என்று சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடு என்பது நிச்சயமாக இருக்கவே இருக்காது என்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னார்கள், நாற்பது ஆண்டுகால நுபுவத்திற்கு பின்னால் கிலாஃபத், கிலாஃபத்திற்கு பின்னால் மன்னராட்சி, மன்னராட்சிக்கு பின்னால் கொடுங்கோன்மை ஆட்சி, அந்த கொடுங்கோன்மை ஆட்சிக்கு பின்னால் மீண்டும் கிலாஃபத் என்பதை மெஹதி அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அந்த கிலாஃபத் என்பது சொல்லக்கூடிய கிலாஃபத்தானது நுபுவத்தின் அடிப்படையில் நான்கு நான்கு ஷஹாபாக்கள் கிலாஃபத் காலகட்டத்திலே முப்பது ஆண்டுகால அந்த கிலாஃபத் காலகட்டத்திலே எப்படி ஹவார்ஜிகள் அழித்து ஒழிக்கப்பட்டு மார்க்கத்தினுடைய கருத்து வேறுபாடு இல்லாமல் இருந்ததோ அப்படிப்பட்ட வேறுபாடு இல்லாத ஒரு ஜமாத்தாகத்தான் மெஹதியுடைய கிலாஃபத் இருக்கும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாகும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத்.